என்னோட நேம் வந்து கனகா. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு. அதிலிருந்து வந்து எங்கள் மாமனார் மாமி லோகநாதன் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க, ரிலேட்டிவ்னு சொல்லிட்டு. அதுலேருந்து பணம் நகை கொடுன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் மாமனார் எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாருமே என்னை டார்ச்சர் பண்ணாங்க. எனக்கும் பத்து வருஷமாக குழந்தை இல்லாதனால எங்கள் அப்பா அம்மா வந்து சரி பொண்ணுடைய வாழ்க்கை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குற பணமோ நகையோ எல்லாமே கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் பாப்பா பிறந்தாங்க. ரெண்டரை வயசு ஆகுது. இன்னமும் திரும்பவும் வந்து நகை கேட்டு பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. நீ கொடுத்தா பாரு, கொடுக்கலன்னா நான் வேறு மேரேஜ் பண்ணி வைப்பேன் என் பையனுக்குன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுவேன். உன் நீ எங்கே வேணாலும் போய்க்கோ, எந்த ஸ்டேஷனில் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, இதனால் எங்களால் எங்களை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நானும் டிஐஜி ஆஃபீஸில், எஸ்பி ஆஃபீஸில் எல்லா இடத்துலையுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இது வரைக்கும் எந்த ரியாக்ஷனுமே கிடையாது. அவங்க மேலே நான் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. அதை நம்பி தான் இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பெட்டிஷன் கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன். மனு பெட்டிலையும் போட்டிருக்கேன். எனக்கு கலெக்டர் தான் வந்து இதுக்கான இது நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா என்னையும் என் குழந்தைய வந்து கருணை கொலை பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப டார்ச்சர், மன உளைச்சலாக இருக்குது. நகை பணத்தை கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. என்னால் இப்போ எதுவுமே இது பண்ண முடியல. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு எதுவுமே செய்ய முடியாத பட்சத்தில் இருக்கிறேன்.